Good morning to all friends. இன்றைக்கி நம்ம தர்ஷா ஷாப்பிங்கில் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த கிட்ஸ் கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது குவாலிட்டி, அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கே பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஒரு பீஸ் வந்து எண்பது ரூபாய் கொடுக்குறோம்டா. ப்ரீமியமான பனியன் கிளாத் மெட்டீரியல், சூப்பராக இருக்குது குவாலிட்டி. பட்டன் எல்லாமே செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஸ்டிச்சிங்கும் அவ்வளோ நீட்டாக இருக்குடா. ஒரு செட்டு வந்து ட்ரௌசர் ப்ளஸ் ஷர்ட் இது ரெண்டும் சேர்த்தே வரும். ஒரு செட்டு வந்து எண்பது ரூபாய் கொடுக்குறோம்டா. மொத்தம் அஞ்சு கலர்ஸ் வந்திருக்கு, ஓகேங்களா? ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே இதில் வந்து உங்களுக்கு ஒரே ஷிப்பிங்கில் தான்டா வரும். அவ்வளோ வெயிட்லெஸ்ஸான மெட்டீரியல், செம்ம சாஃப்டாக இருக்குது. குவாலிட்டி வந்து ஒவ்வொன்றுலேயுமே ஒவ்வொரு கார்ட்டூன் இருக்குது, பார்த்துக்கோங்க. வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். இது வந்து நல்ல டா க்ரீன் கலருடா, அதாவது கிளிப்பாச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் ஒயிட் கலர் காம்பினேஷன். எல்லாமே ஒயிட் கலர் தான் காம்பினேஷனில் வரும். ட்ராயர் வந்து உங்களுக்கு க்ரீனில் வந்துடும், ஓகேவா? அந்த ஷர்ட்டோட கலரில். இதில் வந்து மினியான் இருக்குது. சூப்பராக இருக்குடா குவாலிட்டி. தென் வந்து நல்லா டார்க் ஆரஞ்சு கலர் இருக்குடா, ஓகேங்களா? ஏதோ தாமஸ்னு போட்டிருக்கு இதில் உள்ள ட்ராயிங்கு. இதுவுமே தாமஸில் உள்ளதாண்டா. சூப்பராக இருக்குது. ஸ்கை ப்ளூ கலர் இது. நல்ல டார்க் ஆரஞ்சுப்பா. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆரஞ்சு வந்து இது நல்லா டார்க்கான ஆரஞ்சு. தென் வந்து டார்க் ஸ்கை ப்ளூவில் ஒயிட் கலர் காம்பினேஷன். சூப்பராக இருக்குடா குவாலிட்டி. ஒவ்வொன்று ஒன்றுலேயும் ரெண்டு ரெண்டு செட் இருக்குது. இது வந்து செப்ரேட்டாக நீங்கள் கிட்ஸ் கலெக்ஷன் தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லைடா. நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நைட்டி எடுக்கிறீங்க, இன்னர் இன்ஸ்கர்ட் எதுவும் எடுக்கிறீங்கன்னா இதுவும் கூட ஒரு செட்டு சேர்த்து எடுத்துக்கலாம். அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டி, சூப்பராக இருக்குது. பீஸ் வந்து ஒரு பீஸ் வந்து ஒரு செட்டு வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்டா. செம்ம குவாலிட்டியாக இருக்குது, ஓகேங்களா? அஞ்சு செட்டு எடுக்கிறீங்கன்னா மொத்தமே நானூறுரூவா ஃப்ரீ ஷிப், ஒரு ஒரே ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம்டா, சரிங்களா? பத்து எடுத்தாலுமே ஒரே ஷிப்பிங் தான். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. செம்ம ப்ரீமியமாக இருக்குது. ஓப்பன் பிக் வேணும்னு தான் இதை கொடுத்துருக்குறேன். இதில் உள்ள எலாஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குடா. ஏன்னா குழந்தைங்களோட இடுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். அழுத்தாமல் வைக்காமல் டபுள் ஸ்டிச் போட்டு ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் கூட டைட் இல்லை, பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குடா, அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much all. வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்புக்கு.